அனைவருக்கும் வணக்கம். Welcome to Yash Mom Tips and Vlogs. இன்றைக்கி நாம் நம்மளோட சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த தை மாதத்தில் வந்து அமாவாசை வருது இல்லைங்களா? இது நமக்கு ரொம்பவே ஒரு முக்கியமானது. அப்படி என்ன இந்த அமாவாசையில் வந்து ஸ்பெஷல் இருக்குது? அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை எந்த நாளில் வருது, அதாவது இந்த தை அமாவாசை வந்து எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் இந்த அமாவாசை திதி வந்து முடியுது அப்படின்னு சொல்லி நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தை மாதத்தில் வந்து ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசம், தைப்பொங்கல், இந்த மாதிரி நம்ம சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அதை விட ரொம்பவே முக்கியமானது இந்த தை அமாவாசை. அது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முன்னோர்களோட வழிபாட்டுக்கு ரொம்பவே உகந்த நாள் தான் இந்த தை அமாவாசை. இந்த தை அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா, மேலோகத்திலிருந்து பூமிக்கு நம்மளோட பித்ருக்கள், அதாவது நம்மளோட முன்னோர்கள் வந்து பூமிக்கு வருவாங்க. முன்னோர்கள் மட்டும் இல்லை, தாய் தந்தை இழந்தவங்களாக இருக்கட்டும், மகன் மகள், கணவன் மனைவி, உறவினர்கள், சகோதர சகோதரிகள், இந்த மாதிரி இழந்தவங்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் நம்மளை பார்க்கறதுக்காக, நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக பூமிக்கு வருவாங்க. அப்படி அவங்க பூமிக்கு வரும்போது நாம் அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் நாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது எள்ளும் தண்ணீரும் இரித்து திதி கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்கிறேன். நாம் அப்படி செய்கிறதுனால அவங்க அதனால ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்மளோட நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளோட குழந்தைங்க, நம்மளோட சந்ததிகளே ரொம்பவே சந்தோஷமாக சுபமாக வாழ்கிறதுக்கு ரொம்பவே சிறப்பான நாள் தான் இந்த தை அமாவாசை. அது மட்டும் இல்லாமல் இந்த தை அமாவாசையில் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வர இருக்கிற வீடியோவில் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் பார்க்குறதுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த தை அமாவாசை வந்து எந்த நாளில் வருது, என்ன நேரத்தில் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த தை அமாவாசை பிப்ரவரி ஒம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த வருஷம் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி வந்து ஆரம்பமாகுது. அடுத்த நாள் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த அமாவாசை வந்து உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த நேரத்தில், நல்ல நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒன்பதாம் தேதி காலையில் எட்டு மணி ரெண்டு நிமிஷம் இருக்கும்போது இந்த அமாவாசை ஆரம்பமாகுது. எப்போ முடியுதுன்னா, பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அதிகாலை நாலு மணி இருபத்தெட்டு நிமிஷத்தில் வந்து இந்த தை அமாவாசை திதி வந்து முடியுது. நான் ஸ்க்ரீனில் இந்த டைமும் இந்த டேட்டும் நான் உங்களுக்கு வந்து போடுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த தை அமாவாசையில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தை அமாவாசை திதியை வந்து கடைப்பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.